உபன்யாசம் கேட்டுட்டே இருக்கும்போது சில பேருக்கு தூக்கம் வந்துடும். அந்த மாதிரி கயாதுக்கும் தூக்கம் வந்துடுத்து. அவன் தூங்கினா தூங்கினாலும் இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை இந்த கதை சொல்றச்சே ஊ ஊ ஊ ஊன்னு ஊ கொட்டி கேட்கறதான். அதை கேட்டதுனால திருட பக்தி யாருக்கு ஏற்பட்டதுன்னா, ஏன்னா கர்ப்ப காலத்துல அம்மா எது சாப்பிட்றாலோ அது குழந்தைக்கு போய் சேரும், அம்மா எது கேட்கிறாளோ அது குழந்தை காதுக்கு போய் சேரும், அம்மா எது நுகர்றாளோ அது குழந்தையுடையதான மூக்குக்கு போய் சேரும். இப்படி எல்லாம் அம்மா எது சாப்பிட்றாளோ அம்மா என்ன பண்றாளோ. அதனாலதான் ராமாயணத்துல மகரிஷிகள்லாம் தண்டகாரண்யத்துக்கு எழுந்துள்ள ராமனிடத்துல சரணாகதி பண்றச்சே கர்ப்பபூத ஸ்தபோதனாக, நாங்கள்லாம் தபோதனர்கள் தான், ராமா நீ எப்படி எங்களை காப்பாத்தணும்னா கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவை போல என்னை காப்பாத்துன்னு சரணாகதி பண்றா. ஏன்னா அந்த அந்த குழந்தைக்கு எனக்கு காரம் பிடிக்காதுன்னு சொல்ல தெரியாது, காரம் ஆகாதுன்னு தெரியாது, எனக்கு வந்து கண் எரியறதுன்னு சொல்ல தெரியாது, நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது, சொல்லவும் முடியாது. அப்ப யார் பொறுப்புன்னா பெரு பெருமாள் தானே பொறுப்பு. இங்க எப்படி அம்மா பொறுப்போ அந்த மாதிரி பெருமாள் தாயாய் தந்தையாய் மக்களாய் மற்றுமாய் முற்றுமாயினார் சுவாமி நம்மாழ்வார். அதனால எல்லாம் பெருமாள் தான் பொறுப்பா இருக்கிறதுனால பெருமாள் இடத்துல அவ ரிஷிகள்லாம் சரணாகதி பண்ணிக்கிறாளாம். அதனால அந்த மாதிரி கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவை எப்படி காப்பாத்துவியோ அந்த மாதிரி என்னை காப்பாத்தணும்னு எங்களை எல்லாம் காப்பாத்தணும். ஏகி பசிய சரீராணிங்கிறான். எத்தனை ராட்சசர்கள்னால நான் சரீரம் காயப்பட்டிருக்க பாத்தியான்னு சரீரத்தை காண்பிக்கிறாளாம். அந்த மாதிரி இங்க வந்து இந்த பெருமாள் இடத்துல அந்த குழந்தை வந்து நாரத மகரிஷி அற்புதமான விஷயங்கள் சொல்லும் பொழுது அந்த அம்மா கேட்கறதுனால அந்த குழந்தை காதுல போய் விழுறது, குழந்தைக்கு திருட சித்தம் ஏற்பட்டுடுறது. இங்க வந்து என்ன ஆறுது, காட்டுல தபஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த தப ஜுவால, அந்த ஜுவால இந்திராதி தேவதைகள்லாம் பயந்துண்டு பிரம்மனிடத்துல போய் சரணடைய பிரம்மதேவன் வரான். வந்து பார்த்தா, ஓ இந்த ஜுவாலை தான் இப்படி அடிக்கிறதா, அவன் தபஸ் பண்ணது போறோம் அப்படின்னு அவனுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக பிரம்மதேவன் எழுந்திருக்கிறான். உத்திட்ட உத்திட்ட பத்ரந்தே தபசித்தோசி காஷ்யபா. உத்திஷ்ட உத்திஷ்ட, நீ எழுந்திருப்பா போறோம், உன்னுடைய தப சித்தி ஆயிடுது. வரதோகம் அனுப்பிராப்தா, உனக்கு நான் வரம் கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன், என்ன வரம் வேணாலும் கேளுன்னா இதான் சமயம்னு உடனே அவன் என்ன பண்ணினான், ஹிரண்யகசிபு எனக்கு வந்து யாராலையும் சாவுங்கிறது எனக்கு ஏற்படக்கூடாது, எந்த ஜீவராசிகள்னாலும் மரணம் எனக்கு ஏற்படக்கூடாது, வீட்டினுடைய உள்ளேயோ வெளியேயோ ஏற்படக்கூடாது, ஆகாசத்துக்கு மேலேயோ ஆகாசத்திலேயோ பூமியிலையோ ஏற்படக்கூடாது, ஆயுதங்கள்னால ஏற்படக்கூடாது, பகல்லையோ இரவுலையோ மரணம் கூடாது, மிருகங்கள்னாலேயோ மனிதர்களாலேயோ மரணம் கூடாதுன்னு எல்லாத்துக்கும் கேட்டுட்டா. கடைசியில பிரம்மதேவன் ததாஸ்தூன்னுட்டார். அவருக்கு என்ன கொடுத்துட்டார்? அப்புறம் பெருமாள் தானே அதை நிவர் நிறைவேற்றியாகணும். ததாஸ்தூன்னுட்டார். உடனே இவாள் ததாஸ்தூன்னு பிரம்மதேவனை கொடுத்ததுனால தேவர்களிடத்தெல்லாம் அவனுடைய அதர்மங்கள் ஜாஸ்தியாயிடுது. அவள்லாம் போய் தேவர்கள்லாம் இந்திராதி தேவதைகள்லாம் சேர்ந்துட்டு போய் திருப்பாற்கடல்ல இருக்கக்கூடிய பெருமாளிடத்துல சரணாகதி பண்ணிண்டாளாம். சுவாமி தேசிகன் சாதிக்கிற பெருமாளிடத்துல சரணாகதி பண்ணினுட்டான்னா நமக்கு வந்து புனர்ஜென்மாங்கிறது கிடையாது. அகம் மத்ரக்ஷண பரோ மத்ரக்ஷண பலம் ததா. அகம்னா நான் அர்த்தம். என்னுடைய ரட்சணமாகிற ஒரு பொறுப்பு அதையும் பெருமாள்கிட்ட ஒப்படைச்சுடணும். அதனால வரக்கூடிய ஒரு பலன் அதையும் பெருமாள்கிட்ட ஒப்படைச்சிடணும். இந்த மூன்றுத்தையும் ஒப்படைக்கிறது தான் சரணாகதின்னு பேர். அது ஒரு தடவை பண்ணினா போருங்கிற. ஒரு காலே சரணாக அடைகின்றார்க்கும் உனக்கடிமையாகின்றேன் என்கின்றார்க்கும் ஒரு காலே சரணாக அடைகின்றார்க்கும் உனக்கடிமையாகின்றேன் என்கின்றார்க்கும் அருக்காதே அனைவர்க்கும் அனைவராலும் அஞ்சேல் என்று அருள் கொடுப்பன். அஞ்சேல்னு பெருமாள் சொல்றான், பயப்படாத, நான் நான் காப்பாத்துறேன். ஏன்னா சுவாமி நம்மாழ்வாரை வியாக்கியானம் பண்ணினா இல்லையா, அவருடைய திவ்ய திருமேனியை சேவிச்சுட்டு என்ன கவித்த முடியும், அதே மாதிரி முகமும் முறுவலும் வைத்த அஞ்சல் என்ற கையும் ஆசன பத்மத்திலே அழித்தின திருவடியுமே நமக்கு தஞ்சம் அப்படின்னு பூர்வாச்சாரியெல்லாம் சொன்னார் இல்லையா. அதைத்தான் சுவாமி தேசிகன் சாதிக்கும் பொழுது அஞ்சல் என்று அருள் கொடுப்பேன்னா, அதனால அந்த அருள் கொடுக்கக்கூடிய பெருமாள் யாருன்னா அவன் எங்க இருப்பான்னு பார்த்தா, ஓஹோ திருப்பாற்கடல்ல தான் இருக்கான்னு திருப்பாற்கடல்ல போய் சரணடைகிறான். ஹரி ஹரி உந்தன் ஸ்வரூபம் உலகமே அருளாளனே வைகுண்ட புறத்தானே. ஹரி ஹரி உந்தன் சொரூபம் உலகமே அருளாளனே வைகுண்ட புறத்தானே. ஹரி ஹரின்னு எங்க அவன் எங்குமே அவனுடைய சொரூபந்தான், அவனுடைய சொரூபந்தான் இருக்கு. ஹரி ஹரி எங்கும் சொரூபம் உலகமே, இந்த உலகமே அவன் சொரூபந்தான். அருள் அருளாளனே, எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய பிரபோ, நான் எல்லாம் உங்களை தேடிட்டு வந்திருக்கோம், எங்களுக்கு நீங்க ஆபத்திலேருந்து காப்பாற்றணும்னு சரணடைகிறாளாம் இந்திராதி தேவதைகள்லாம். சங்க சக்கரதரனே கருட வாகனனே, சங்க சக்கரதரனே கருட வாகனனே, பங்கஜநாபனே பதித பாவனனே, பங்கஜநாபனே பதித பாவனனே ஹரி ஹரி உந்தல் சொரூபம் உலகமே அருளாளனே வைகுண்ட புரதானே சங்க சக்கரதரனே கருட வாகனனே. எப்பொழுதுமே பெருமாளுக்கு பஞ்சாயுதம்ங்கிறது ஒன்று உண்டு இல்லையா? அதுலேயும் முக்கியம் சங்கு சக்கரம். அது எப்பொழுதும் எல்லா பெருமாளுக்குமே கையில வச்சுட்டு இருப்பார். சங்கு என்னத்தை கொடுக்கறதுன்னா ஞானத்தை கொடுக்கறது. துருவனுக்கு ஞானத்தை கொடுத்தது இல்லையா? துருவன் ஸ்தோத்திரம் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது சங்கால தானே தொட்டா பெருமாள். அவர் துருவன் பாட ஆரம்பிச்சுட்டா இல்லையா? கவி பண்ண ஆரம்பிச்சுட்டா இல்லையா? சக்கரம் வந்து மோட்சத்தை கொடுக்கும். சக்கரம் யார் மேலெல்லாம் படுறதோ அவளுக்கு மோட்சம். அதனாலதான் நாம நம்முடைய சம்பிரதாயத்துல சமாசீனம்னு வச்சுட்டு இருக்கோம். சங்கு சக்கரத்தை.